Audio Jungle.
KVK3 astrologerஇன் காலை வணக்கம். இப்போ IPL match 2024 பொறுத்த வரைக்கும் முற்றிலும் ஜோதிட ரீதியான கணிப்பு தான். இலவசமாக தான் வீடியோ பதிவு பண்ணுறேன். இந்த வீடியோ பார்த்துட்டு நீங்கள் வந்து பணம் கட்டி ப்ளே பண்ணுறது அப்படிங்கிறது அது உங்களுடைய தனிப்பட்ட விருப்பம். இதுக்கு வந்து நானோ என்னுடைய யூடியூப் சேனலோ பொறுப்பு இல்லை அப்படிங்கிறத நீங்கள் புரிஞ்சுக்கிறணும். அது மட்டும் இல்லாமல் KVK3 astrologer அப்படிங்கிற பேரில் டெலகிராம் சேனலும் வாட்ஸ்அப் குரூப்பும் நிறையா ஓப்பன் பண்ணியிருக்காங்க. அதையெல்லாம் போய் மாட்டிக்கிறாமல் ரொம்ப கவனமாக இருங்க. இது முற்றிலும் இலவச பதிவு மட்டுமே. Thank you. KVK3 astrologerஇன் காலை வணக்கம். நேற்று மேட்ச் பார்த்தீங்கன்னா 24வது மேட்ச்சு RR vs GT. இந்த மேட்ச்சில் யார் வின் பண்ணுவா அப்படின்னு சொல்லியிருந்தேன். அந்த அணி வின் பண்ணிருச்சு. அதாவது GT win பண்ணிருச்சு. மேட்ச் க்ளோஸாக போய் வின் பண்ணிருச்சு. இப்போ நேற்று சொன்ன பிளேயர்ஸில் S Samson, V Shankar, R Tewatia, K Sen, அவர் புதுசாக வந்துட்டார் பவுலரு. இவங்க 4 பேர் தவிர்த்து மற்றபடி 7 பேர் நான் சொன்ன பிளேயர்ஸ் லிஸ்ட்டில் வந்துட்டாங்க. இப்போ லைனப் விட்டதுக்கப்புறம் பிளேயர்ஸ் சேஞ்சஸ் வந்துச்சுன்னா அப்படின்னா நீங்கள் தான் அதை பார்த்துக்கிறோன்னா அதை ஃபாலோ பண்ணிக்கிறங்க. இப்போ அதுக்கு முன்னாடி என்னென்னா, நேற்று மழை பெஞ்சு ஒரு 10 நிமிஷம் 15 நிமிஷமாக தான் டிலே ஆகி மேட்ச் ஆரம்பிச்சிச்சு. நிறையா பேர் வாட்ஸ்அப்பில் வந்து கேட்டாங்க, இந்த மாதிரி மழை ஏற்கனவே பழைய சப்ஸ்கிரைபருக்கு தெரியும், மழை வந்துச்சுன்னா ரிசல்ட் சேஞ்ச் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு. இது 15 நிமிஷம் அப்படிங்கிறதுனால ஒன்றும் பெருசாக சேஞ்சஸ் வராது அப்படின்னு சொல்லியிருந்தேன். பிளேயர்ஸ் வேணால் கொஞ்சம் ப்ளே பண்ணுறதுல கொஞ்சம் மாறுதல் வரலாம் அப்படின்னு சொன்னேன். அதாவது இப்போ ஒருத்தர் நல்லா விளையாடக்கூடிய பிளேயர்ஸு ஒரு 50 ரன் எடுப்பார் அப்படின்னா ஒரு 30 ரன் எடுப்பார், அந்த மாதிரி வித்தியாசம் தான் வருமே தவிர்த்து வின்னிங் ரிசல்ட் மாறாது அப்படின்னு சொல்லியிருந்தேன். அது மாதிரி தான் நேற்று நடந்திருக்கு. இப்போ புதுசாக வந்த சப்ஸ்கிரைபருக்கு இந்த தகவல் தெரியாது. அவங்களுக்கு என்ன தகவல் சொல்கிறேன் அப்படின்னா, ஒருவேளை மேட்ச் ஆரம்பித்து மழை வந்துருச்சுன்னு வச்சுக்கோங்க. மேட்ச் ஆரம்பித்து இப்போ 7 மணிக்கு மேட்ச் அப்படின்னா திடீர்னு எதிர்பார்க்காம மழை வந்துருச்சு அப்படின்னா இப்போ ஏ டீம் வின் பண்ணிடும் அப்படின்னு சொல்லி நான் வீடியோவில் பதிவு பண்ணியிருந்தேன் அப்படின்னா அதுக்கு ஆப்போசிட்டாக தான் நடந்திருக்கு. அதாவது ஏ டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா மழை வந்து ஒரு அரை மணி நேரத்துக்கு மேலே போயிடுச்சு. மேட்ச் ஆரம்பிக்க 7:30 மணிக்கு ஆரம்பிக்க வேண்டிய மேட்ச் வந்து 8 மணியோ 8:15 8:30 அந்த மாதிரி டைம் தள்ளி போயிடுச்சு அப்படின்னா நான் வீடியோவில் வந்து ஏ டீம் வின் பண்ணும், ஏ டீம் வின் பண்ணும் அப்படின்னு சொல்லியிருந்தேன்னா வின் பண்ணாது, பி டீம் தான் வின் பண்ணும். அதுதான் இது வரைக்கும் நடந்திருக்கு. இந்த இது வரைக்கும் நடந்த வீடியோலாம் நிறைய நிறையா வீடியோவில் சொல்லியிருக்கேன் பழைய வீடியோக்கள் எல்லாம். அதனால் 15 நிமிஷம் அதிகபட்சம் 20 நிமிஷம் வந்தால் கூட ஒன்றும் பிரச்சனை இல்லை. ரிசல்ட் அதாவது வின்னிங் ரிசல்ட் சேஞ்ச் ஆகாது. ஒருவேளை 30 நிமிஷத்துக்கு மேலே தாண்டி போயிடுச்சு அப்படின்னா ரிசல்ட்டு கட்டாயம் சேஞ்ச் ஆகும் மழை பெஞ்சுன்னா. அதை பார்த்துக்கோங்க. அதே மாதிரி செகண்ட் இன்னிங்ஸ் விளையாடும் போதும் ஒரு 10 ஓவருக்கு அப்புறமும் இதே மாதிரி பிரேக்கப் ஆச்சுனாலும் ரிசல்ட்டு சேஞ்ச் ஆகிறதுக்கு வாய்ப்பு இருக்குது. ஏன்னா டிஎல்எஸ் மெத்தட் அந்த மாதிரி வந்துடும். அதை தொடர்ந்து ஃபாலோ பண்ணிக்கிறேங்க.
இப்போ கடைசியாக பார்த்தீங்கன்னா players plus winning result last ஒரு 3 மேட்ச்சில் கரெக்டாக வந்துக்கிட்டு இருக்குது. இதே மாதிரி மீதமுள்ள மேட்சுகளுக்கும் வந்துச்சுன்னா நான் சந்தோஷப்படுவேன். ஏன்னா ஒரு ரிசல்ட்டு சொல்கிறதுக்கு கிட்டத்தட்ட 2.5 மணி நேரம் உழைக்க வேண்டியதாக இருக்குது. அதை உழைச்சி உங்களுக்கு நான் வீடியோ பதிவு பண்ணி அதில் வந்து ஒரு திருப்தி இல்லை அப்படின்னா என்னுடைய உழைப்பும் வேஸ்ட்டாக போகும், வீடியோ பார்க்குற உங்களுக்கும் ஒரு மன கஷ்டமாயிரும். அது இல்லாத அளவுக்கு நடக்கணும் அப்படின்னு இறைவனை தான் வேண்டிக்கிறணும். ஏன்னா எனக்கு வந்து நல்ல ரிசல்ட்டு கொடுக்குற மாதிரி என்னுடைய ஆராய்ச்சி தொடர்ந்துக்கிட்டே இருக்குது. இருந்தாலும் நேற்று நான் சொன்னதில் கொஞ்சம் சர்க்கிள் வந்திருக்கு. அது எதனால் அப்படின்னு இப்போ போய் நான் ஆராய்ச்சி பண்ண முடியாது. எல்லா மேட்சும் முடிஞ்சதுக்கப்புறம் டோட்டலாக ஐபிஎல் முடிஞ்சதுக்கப்புறம் தான் நான் எல்லா மேட்சையும் பார்த்து அதை நோட்ஸ் எடுத்து எழுதி வச்சுக்கிருவேன். இப்போ பண்ணோம்னா வரக்கூடிய மேட்சஸ் கன்ஃபியூஸ் பண்ணி விட்ரும். அதனால் அது முடிஞ்சதாகவே இருக்கட்டும். நேற்று ஒன்றும் பாதிப்பு இல்லை, சொன்ன ரிசல்ட் வந்துருச்சு, பிளேயர்ஸு கொஞ்சம் சேஞ்ச் ஆயிடுச்சு, அவ்வளோதான். இப்போ நிறையா பேர் கமெண்டில் கேட்டிருந்தாங்க, அந்த மாதிரி நீங்கள் பேட்ஸ்மேன் வந்து நல்லா விளாடுவாங்கன்னு சொன்னீங்க, ஆனால் பேட்ஸ்மேன் விளாட மாட்டாங்கன்னு சொன்னீங்க, ஆனால் நல்லா விளாட்றாங்க அப்படின்ட்டு. நீங்கள் வந்து ஒவ்வொரு ஆப்பில் போய் பார்ப்பீங்கன்னு நினைக்கிறேன். நான் வந்து ஆரம்ப கட்டத்திலேருந்தே இது வந்து அஸ்ட்ராலஜருக்கான பதிவு தான். இந்த இடத்த கவனமாக கேட்டுங்க. ட்ரீம் லெவனில் வரக்கூடிய wicket keeper, batsman, allrounder, bowler அவங்களத்தான் நான் எடுத்து அவங்கவுங்களுக்கும் தனித்தனியாக விக்கெட் கீப்பர்னால் என்ன பவர், பேட்ஸ்மேனாக என்ன பவர், ஆல்ரவுண்டர்னால் என்ன பவர், பவுலர்னால் என்ன பவர் அப்படின்னு சொல்லி ட்ரீம் லெவனில் உள்ள அந்த செட்டிங்ஸை எடுத்து தான் நான் ஃபாலோ பண்ணேன் பாயிண்ட் சிஸ்டத்தை. அதனால தான் எனக்கு 90% கரெக்டாக வருது. நீங்கள் அஸ்ட்ராலஜி யாராவது கேட்டுக்கிட்டு இருந்தீங்கன்னா அந்த மெத்தட் படி நீங்கள் பாருங்கள். மற்ற my11circle அந்த மாதிரி நீங்கள் ப்ளே பண்ணுறனா அது உங்கள் விருப்பம். ஆனால் நீங்கள் ஆராய்ச்சி பண்ணணும் அஸ்ட்ராலஜி சம்மந்தம் அப்படின்னா ட்ரீம் லெவனில் உள்ள பிளேயர்ஸ் அந்த செட்டிங்ஸ் தான் சரியாக வருது. அந்த மாதிரி பண்ணி பாருங்கள், உங்களுக்கு சக்ஸஸ் ஆகும். இப்போ இன்றைக்கி பார்த்தோம்னா 25ஆவது மேட்ச்சு 11/4/2024 அன்றைக்கி இரவு 7:30க்கு மும்பையில் நடக்குது இந்த மேட்ச்சு, MI vs RCB. இப்போ எம்ஐயை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா ஹெச் பாண்டியா அவருடைய தலைமையில் R Sharma, I Kishan, S Yadav, H Pandya, T Verma, T David, R Shepherd our last மேட்ச்சில் வந்திருந்தார். எம் நபி அவரும் லாஸ்ட் மேட்ச்சில் வந்திருந்தார். P Chawla, G Coetzee, J Bumrah, A Madhwal இவங்கெல்லாம் லாஸ்ட்டில் விளாண்ட பிளேயர்ஸு. ஆர்சிபியை பொறுத்த வரைக்கும் V Kohli, Faf du Plessis அவர் தான் captain, G Maxwell, S Chauhan our batsman, C Green, R Patidar, T Karthik, M Thakur, R Topley, M Siraj, Y Dayal, M Sharma இவங்கெல்லாம் லாஸ்ட்டாக விளாண்ட பிளேயர்ஸு. இப்போ புதுசாக யாராவது புது பிளேயர் யாராவது வந்தாங்கன்னா நல்லா ப்ளே பண்ணுறாங்க, அதையும் நீங்கள் ஞாபகம் வச்சுக்கிறோங்க. நான் சொல்லலைனாலும் நீங்கள் புதுசாக யாராவது வந்தாங்கன்னா பார்த்துக்குங்க.
இப்போ எம்ஐயை பொறுத்த வரைக்கும் ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். ஆர் சர்மா அவர் எடுத்துக்கலாம். S Yadav, H Pandya, T David, R Shepherd, P Chawla, G Coetzee, J Bumrah உங்களை எடுத்துக்கலாம். ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் V Kohli, Faf du Plessis வந்து வந்தோடனே அவுட் ஆகிற மாதிரி இருக்கும். ஆனால் இல்லைன்னா பெருசாக ஒன்றும் பாயிண்ட் இல்லை, ஒரு 30-40 பாயிண்ட் அப்படி தான் இருக்குது. ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் எஸ் சாஹுவான் அவருக்கு நல்லா இருக்குது. லாஸ்ட்டாக விளாண்டுருந்தார், அவருக்கு இன்றைக்கி வாய்ப்பு கிடைச்சா நல்லா ப்ளே பண்ணுறதுக்கு வாய்ப்பு இருக்கும். அந்த என் ரெட்டி அவர் மாதிரி கூட வரலாம். ஒரு கணிப்பு தான், பார்த்துக்கிறோங்க. C Green, M Thakur, M Siraj, Y Dayal. அப்போ 15 பேர் சொல்லியிருக்கேன். இந்த 15 பேரில் எப்படி பார்த்தாலும் 8 அல்லது 9 பேர் வந்துடுவாங்க. நல்லா பாயிண்ட் எடுக்கக்கூடிய பிளேயர்ஸ் வந்துடுவாங்க, ஃபாலோ பண்ணிக்கிறோங்க. இப்போ இன்றைக்கி என்ன நட்சத்திரம் அப்படின்னு பார்த்தோம்னா கார்த்திகை நட்சத்திரம், அதிபதி சூரியன். இன்றைக்கி வந்து 3 லக்கணம் வந்துடுது. எப்படின்னா துலாம் லக்கணத்தில் ஃபஸ்ட் இன்னிங்ஸ் துலாம் லக்கணத்தில் 1 மணி நேரமும், அதுக்கப்புறம் விருச்சிக லக்கணத்தில் 30 நிமிஷம் நிற்கிது. அதுக்கப்புறம் செகண்ட் இன்னிங்ஸ் முழுவதும் விருச்சிக லக்கணத்திலே முடிஞ்சிருது. அப்போ இன்றைக்கி 3 லக்கணம் வருது. அப்போ ஃபீல்டிங் பண்ணுற டீம் வந்து ஃபஸ்ட்டு, அதாவது எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணுது அப்படின்னா ஆர்சிபி டீமில் உள்ள பவுலர் வந்து லாஸ்ட் ஒரு அரை மணி நேரம், இப்போ 7:30 to 8:30 1 மணி நேரம் முடிஞ்சிருது. அந்த 8:30லேருந்து 9 மணிக்குள்ளேயோ அல்லது 8:45லேருந்து 9:15க்குள்ளேயோ லாஸ்ட் ஒரு அரை மணி நேரம் அதிகமான விக்கெட்டு விழுகும். அடுத்தடுத்து ஆளுக்கு ஒரு 2-2 விக்கெட்டு கூட போடுற மாதிரி இருக்கும். எந்த அணி ஃபீல்டிங் பண்ணுதோ அந்த அணி. ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணுற டீமில் ஃபீல்டிங் பண்ணுற டீம் தான் விக்கெட் போடுற மாதிரி இருக்குது. எம்ஐ ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி ஆர்சிபி ஃபீல்டிங் பண்ணால் ஆர்சிபி விக்கெட் போடுற மாதிரி இருக்கும். இப்போ ஆர்சிபி ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணி எம்ஐ ஃபீல்டிங் பண்ணால் யார் யாருக்கு நல்லா இருக்குன்னு பார்ப்போம். ஃபாப் டு பிளஸிஸ் அவருக்கு நல்லா இருக்குது. G Maxwell, S Chauhan, T Karthik, M Thakur, R Topley உங்களை எடுத்துக்கலாம். MI side R Sharma, I Kishan, S Yadav, H Pandya, R Shepherd, P Chawla, J Bumrah, M Madhwal. இப்போ எம்ஐ ஃபீல்டிங் பண்ணும்போது லாஸ்ட்டாக அதாவது லாஸ்ட்டாக கடைசி அரை மணி நேரம் நீங்கள் நல்லா கிரிக்கெட் நாலேஜ் தெரிஞ்சவங்களுக்கு தெரியும் யார் யாருக்கு பவுலிங் கடைசியில் பண்ணுவாங்க அப்படிங்கிறது. இந்த லாஸ்ட் அரை மணி நேரத்தில் பவுலிங் பண்ணால் 3+ விக்கெட் போடக்கூடிய வாய்ப்பு யார் யாருக்குன்னா R Shepherd, P Chawla, J Bumrah இவங்க 3 பேருக்கு இருக்குது. அதாவது எம்ஐ ஃபீல்டிங் பண்ணால். இப்போ ஓரளவு உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும் எந்த அணி வின் பண்ண போகுதுன்னு. எம்ஐ தான் வின் பண்ண போகுது இன்றைக்கி. அதாவது ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணாலும் சரி தான், செகண்ட் பேட்டிங் பண்ணாலும் வின் பண்ணக்கூடிய டீம் வந்து எம்ஐ மும்பை தான். நான் ஆர்சிபிக்கு வந்து ஃபஸ்ட்டு பேட்டிங் பண்ணால் ஓரளவுக்கு வின் பண்ணுற மாதிரி ஒரு 1 ஹவரில் ஸ்கோர் நல்லா எடுத்துரும் ஓரளவுக்கு. ஆனால் வின் பண்ண போகிறதில்ல, ஸ்கோர் வந்துடும். விக்கெட் பெருசாக விழுகிற மாதிரி இல்லைனாலும் ஸ்கோர் வந்துடும்.
ஆனால் வின் பண்ணக்கூடிய டீம் வந்து என்னுடைய கணிப்படி, ஜோதிட கணிப்படி இன்றைக்கி மும்பை வின் பண்ணிடும். இப்போ அதுக்கடுத்து என்னென்னா, இப்போ அடுத்து பிளே ஆஃப் போகக்கூடிய டீம்ஸு எந்தெந்த டீம் போக போகுது, இந்த வருஷம் 2024 IPL கோப்பையை யார் வின் பண்ண போகிறா அப்படிங்கிறதெல்லாம் நான் ரெடி பண்ணி வச்சுட்டேன். நாளைக்கோ அல்லது சாட்டர்டே சண்டே கூட நான் பதிவு பண்ணி வீடியோ போட்டுருவேன், அதையும் பாருங்கள். Thank you.